ஹலோ விவோஸ், 2024 இந்தியாவினுடைய பொது தேர்தலில் 18வது மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்கான 2024 ஏப்ரல் மாதம் 19ஆம் தேதி முதல் 2024 ஜூன் மாதம் 1 வரை இந்தியாவில் நடைபெற இருக்குங்க. தற்போது நேற்றோடு ஜூன் மாதம் 1ஆம் தேதியானது நிறைவுற்றிருக்கக்கூடிய நிலையில இந்தியாவில் 7 கட்டங்களாக நடைபெற்று இருந்த தேர்தலுடைய முடிவுகள் பற்றி ஒவ்வொருவருடைய கருத்து கணிப்புகளும் தற்போது வெளியாகிட்டு இருக்கு. அதை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான தகவல்களை தான் இந்த பதிவில் நம்ம பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்கன்னா மறக்காம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கூடவே பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோக்கள் எல்லாமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்தடையும். நீங்களும் பார்த்து பயன்பெறலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். 2024 இந்தியாவினுடைய பொது தேர்தல் 18வது மக்களவை உறுப்பினர்களை தேர்ந்தெடுப்பதற்காக 2024 ஏப்ரல் 19ஆம் தேதியிலிருந்து ஜூன் மாதம் 1ஆம் தேதி வரைக்குமே இந்தியாவில் வந்து நடைபெற்றிருக்குங்க. அதாவது இந்த தேர்தல் பார்த்தீங்கன்னா 7 கட்டங்களாக வந்து நடந்திருக்கு. அதை பற்றிய நிறைய சுவாரஸ்யமான விஷயங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். ஏறத்தாழ இந்த தேர்தலில் 97 கோடியே மக்கள் வந்து வாக்களிக்க வந்து இடம் பெற்றிருக்காங்க. இந்த தேர்தல் வரலாற்றில் இதுவரைக்கும் இல்லாத மிகப்பெரிய தேர்தல் நடப்பு அப்படின்னு கூட சொல்லலாம். காரணம் பார்த்தீங்கன்னா இந்த தேர்தலில் ஏறத்தாழ 10 லட்சம் வாக்குச்சாவடிகளில் 5.5 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்குங்க. இது மட்டும் இல்லாமல் ஏறத்தாழ 1.5 கோடி தேர்தல் பணியாளர்கள் மற்றும் பாதுகாப்பு படை வீரர்களும் இந்த தேர்தலை வந்து நடத்தியிருக்காங்க. மேலும் ஆந்திர பிரதேசம், அருணாச்சல பிரதேசம், ஒடிசா மற்றும் சிக்கிம் ஆகிய மாநிலங்களிலும் சட்டமன்ற தேர்தல்கள் இந்த பொது தேர்தலோடு ஒரே தேர்தலாக வந்து நடத்தப்பட இருக்கு. இந்திய அரசியலமைப்பின் பிரிவு 83 அப்படின்றதின்படி பார்த்தோம்னா 5 ஆண்டுகளுக்கு ஒரு முறை மக்களவை தேர்தல் வந்து நடத்தணும். அனைத்து 543 தொகுதிகளில் இருந்தும் மக்களவைகளுக்கு ஒவ்வொரு உறுப்பினர்கள் வந்து தேர்ந்தெடுக்கப்படுறாங்க. ஒவ்வொரு தொகுதியிலும் அதிக வாக்குகளை பெற்ற வேட்பாளர்கள் அந்த குறிப்பிட்ட தொகுதியினுடைய பிரதிநிதியாக வந்து தேர்ந்தெடுக்கப்படுவாங்க. அதாவது இந்த தேர்தலில் பார்த்தீங்கன்னா 18 வயதிற்கு மேற்பட்ட இந்திய குடிமக்கள் வாக்களிக்க தகுதியானவர்கள், தகுதியான வாக்காளர்கள் குறிப்பிட்ட தொகுதியில் குடியிருக்காங்க அப்படின்னா அல்லது வாக்களிக்க பதிவு செய்திருக்காங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து வாக்களிக்க வேண்டும். அதாவது தேர்தல் நாளின் பொழுது ஆணையத்தில் வழங்கப்பட்ட வாக்காளர் அடையாள அட்டை அல்லது செல்லுபடியாகக்கூடிய மற்ற அடையாள அட்டைகளில் ஏதாவது ஒன்று கட்டாயமாக இவங்க கையில் வச்சிருக்கணும். குறிப்பிட்ட குற்றங்களுக்காக தண்டிக்கப்பட்டிருக்கக்கூடிய ஒரு சிலர் மற்றும் சிறையில் இருக்கக்கூடியவங்க வாக்களிக்க தடை விதிக்கப்பட்டிருக்கு. வேறு நாட்டினுடைய குடிமுறை உரிமையை வைத்திருக்கக்கூடிய எவராலும் வாக்களிக்க இங்கே இயலாதுங்க. இந்த தேர்தலில் ஏறத்தாழ 96.8 கோடி மக்கள் வாக்களிக்க தகுதி பெற்றிருக்காங்க. அதாவது மார்ச் 2024 மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்களினுடைய பயன்பாட்டை வந்து தடை செய்யணும் அப்படின்னும் காகித வாக்குச்சீட்டு மற்றும் கையில் எண்ணக்கூடிய முறைக்கு மாறணும் அப்படின்னு உத்தரவு பிறக்குமாறு காங்கிரஸ் கட்சி தாக்கல் செய்த மனுவை இந்திய உச்சநீதிமன்றம் நிராகரித்திருக்குங்க.
இந்திய உச்ச நீதிமன்றம் நிராகரித்த இந்த ஒரு தேர்தலில் ஏறத்தாழ 10 லட்சம் வாக்குச்சாவடிகளில் 5.5 லட்சம் மின்னணு வாக்குப்பதிவு இயந்திரங்கள் தான் வந்து பயன்படுத்தப்பட்டிருக்காங்க. இப்படி இது போல நடைபெற்று முடிந்திருக்கக்கூடிய இந்த தேர்தலுடைய முடிவுகள் பார்த்தீங்கன்னா ஜூன் மாதம் முதல் வாரத்தில் இந்தியா புதிய அரசாங்கத்தை வந்து தேர்ந்தெடுக்க இருக்கு அப்படின்னு தான் சொல்லணும். ஏப்ரல், மே மற்றும் ஜூன் மாதங்களில் 7 கட்டமாக தேர்தல் ஆணையமானது நடைபெற்றிருக்கக்கூடிய நிலையில அதை பற்றிய கருத்து கணிப்புகளும் வந்து வெளியாகி இருக்குங்க. நேற்றோடு ஜூன் மாதம் 1ஆம் தேதி முடிவுற்றிருக்கக்கூடிய நிலையில 6 மணிக்கு மேல இதை பற்றிய கருத்து கணிப்புகள் எல்லாம் வெளியாகி இருக்கு. ஸோ இந்த கருத்து கணிப்புகளின் மூலமாகவே நம்ம ஒரு முடிவுக்கு வந்துடலாம். அப்படி என்ன விஷயங்கள் எல்லாம் அடங்கியிருக்கு அப்படிங்கிறத பார்க்கறதுக்காக வீடியோவை ஸ்கிப் பண்ணிடாம முழுமையா பாருங்க. 543 லோக்சபா தொகுதிகளுக்கும் 7 கட்டங்களாக நேற்றோடு தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்குங்க. மாலை 6 மணி முதல் தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்புகளானது வெளியாக ஆரம்பிச்சிருக்கு. சொல்லப்போனா இது பெரும் எதிர்பார்ப்பதாங்க ஏற்படுத்தியிருக்கு. இந்த நிலையில தான் கடந்த 2019 லோக்சபா தேர்தலில் பல்வேறு நிறுவனங்கள் வெளியிட்ட தேர்தலுக்கு முந்தைய கருத்து கணிப்பினுடைய முடிவுகளையும் அதில் எதெல்லாம் சரியா இருக்கு அப்படிங்கிறத பற்றியும் தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். நம்ம நாட்டில் மொத்தம் 543 லோக்சபா தொகுதிகளானது காணப்படுது. இதில் மத்திய அரசில் ஒரு கட்சி மட்டும் தனித்த ஆட்சியை வந்து பிடிக்கணும் அப்படின்னா 272 தொகுதிகளில் வந்து வெற்றி பெறணுங்க. இதுதான் வந்து அடிப்படையான ஒரு ரூல்ஸு. இந்த நிலையில தான் கடந்த ஏப்ரல் 19 முதல் 7 கட்டங்கள்லாம் நேற்று மாலை 6 மணியோட லோக்சபா தேர்தலானது நடந்து முடிஞ்சிருக்கு. இதில் பதிவாகி இருக்கக்கூடிய ஓட்டுக்கள் ஜூன் மாதம் 4ஆம் தேதி எண்ணப்பட்டு முடிவுகளானது அறிவிக்கப்பட இருக்கு. அன்றைய தினம் மத்தியில் மாற்றம் ஆட்சியானது ஏற்படுதா, இல்லாவிட்டால் மீண்டும் பாஜகவே ஆட்சியை வந்து தொடரப்போதா அப்படின்றது அன்றைய தினத்தில் வந்து தெரிஞ்சிடும். இன்னும் ஒரு நாட்களில் இருக்கக்கூடிய நிலையில ரொம்பவே பரபரப்பாக இருக்கக்கூடிய தேர்தல் ஆணையத்தை பற்றிய பதிவாகி இருக்கக்கூடிய ஓட்டுகளின் அடிப்படையில் நேற்றோடு முடிவடைந்த நிலையில தேர்தலுக்கு பிந்தைய பல்வேறு கருத்து கணிப்பு முடிவுகளும் வந்து வெளியாகிட்டு இருக்காங்க. அதே போல கடந்த 2019 லோக்சபா தேர்தல் முடிவடைந்த பிறகு பல்வேறு நிறுவனங்கள் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு முடிவுகள் வெளியாகி இருக்கு. அதில் பிரபலமான கருத்து கணிப்புகள் மற்றும் சரியாக அமைந்த கருத்து கணிப்புகளை பற்றிய விவரங்களை தான் இப்போ நம்ம பார்க்க போகிறோம். முதலாவதாக பார்க்கக்கூடியது ஏபிபி ஓட்டருடைய கருத்து கணிப்பு. கடந்த 2019 ஏபிபி ஓட்டர் எஸ் கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணி பார்த்தீங்கன்னா 277 தொகுதிகளில் வெற்றி பெறும் அப்படின்னும், காங்கிரஸ் கூட்டணி 133 தொகுதிகளில் வெல்லும் அப்படின்னு அவங்க வந்து கருத்து கணிப்பு வந்து தெரிவிச்சிருந்தாங்க. அதே போல் சிவி ஓட்டர் கருத்து கணிப்பில் பார்த்தோம்னா பாஜக கூட்டணி 287 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணி 128 தொகுதிகள்லையும் கைப்பற்றும் அப்படின்னு நம்பப்பட்டுட்டு இருக்கு. அதே போல் இந்தியா டுடே அப்படின்றவங்களுடைய கருத்து கணிப்பின்படி பார்க்கையில் பாஜக கூட்டணிக்கு 287 இடங்கள்லையும் காங்கிரஸ் கூட்டணிக்காக 128 தொகுதிகளிலும் கிடைக்கும் அப்படின்னு கூறப்பட்டிருந்தது. மேலும் இந்தியா டுடே ஆக்சிஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 352 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 90 இடங்களில் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இந்தியா டிவி சிஎன்எக்ஸ் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 300 இடங்கள்லையும் காங்கிரஸ் 120 இடங்களிலும் வெல்லும் அப்படின்னு, நியூஸ் நேஷன் சார்பில் நடத்தப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 286ம் காங்கிரஸ் கூட்டணிக்கு 122 கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்குங்க.
நியூஸ் 24 சாணக்கியாவினுடைய கருத்து கணிப்பின்படி பார்க்கையில், மேலும் நியூஸ் 24 சாணக்கியா நடத்திய கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணிக்கு 350 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 95 இடங்களும், நியூ எக்ஸ் நீட்டா கருத்து கணிப்பிலுடைய படி பாஜகவுக்கு 242 இடங்களும் காங்கிரஸ் கட்சிக்கு 164 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்கு. இது தவிர சுதர்சன் நியூஸ் கருத்து கணிப்பின்படி பார்க்கையில் பாஜக கூட்டணிக்கு 313 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 124 இடங்களும், சுவர்ணா நியூஸ் கருத்து கணிப்பின்படி பார்க்கையில் பாஜக கூட்டணிக்கு 305 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 124 இடங்களும் கிடைக்கும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதைத் தொடர்ந்து டைம்ஸ் நவ்வினுடைய கருத்து கணிப்பின்படி பார்க்கையில் பாஜக கூட்டணிக்கு 306 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 115 இடங்களும், டிவி அமோசிஸ்ட் கருத்து கணிப்பின்படி பாஜக கூட்டணிக்கு 333 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 115 இடங்களும், அவேரஸ் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 306 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 120 தொகுதிகளும், அக்சுவல் ரிசல்ட் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணி 353 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணி 93 இடங்களில் வெல்லும் அப்படின்னு தெரிவிக்கப்பட்டிருக்கு. இதை பொறுத்து கடைசியாக என்ன சரியாக இருந்தது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, தேர்தலுக்கு பிந்தைய கருத்து கணிப்பு இப்படி அமைந்திருக்கக்கூடிய நிலையில் பாஜக மட்டும் 303 தொகுதிகளில் வெற்றி பெற்றதுங்க. பாஜக கூட்டணி என்றாலே 353 இடங்களில் வந்து கைப்பற்றியிருந்தது. அதே வேளையில் காங்கிரஸ் கட்சி 52 தொகுதிகளை மட்டுமே வந்து கைப்பற்றியது. காங்கிரஸ் தலைமையிலான கூட்டணி அப்படின்னாலே மொத்தம் 91 இடங்களில் மட்டுமே வந்து ஜெயித்திருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். அதன்படி பார்த்தோம்னா India Today, Axis News 24 Chanakya மற்றும் ஆக்சோஸ் ரிசல்ட் சார்பில் மேற்கொள்ளப்பட்ட கருத்து கணிப்புகள் எல்லாமே வந்து சரியாக இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா இந்தியா டுடே ஆக்சிஸ் கருத்து கணிப்பில் பாஜக கூட்டணிக்கு 352 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 90 இடங்களில் வெல்லும் அப்படின்னு சரியாக வந்து கணக்கீடுபட்டு செஞ்சிருந்தாங்க. அதே போல் நியூஸ் 24 சாணக்கியா நடத்திய கருத்து கணிப்பிலும் பாஜக கூட்டணிக்கு 350 இடங்களும் காங்கிரஸ் கூட்டணிக்கு 95 இடங்களும் அப்படின்னு கணிக்கப்பட்டிருக்கு. அதாவது இது போல ஒரு சில கருத்து கணிப்புகளானது சரியாக இருக்கக்கூடிய நிலையில தாங்க அமைஞ்சிருக்கு. இப்படி இது போல இந்த மூன்று கருத்து கணிப்புகளுமே சரியாக கூறப்பட்டிருந்த நிலையில தற்போது பார்த்தீங்க அப்படின்னா இந்த மூன்று கருத்து கணிப்புகள் மீதான எதிர்பார்ப்பு அப்படிங்கிறது ரொம்ப அதிக அளவில் வந்து அதிகரிச்சிருக்குன்னு சொல்லலாம். மொத்தத்தில் இந்த மூன்று விதமான கருத்து கணிப்புக்காக மக்கள் அனைவருமே எதிர்பார்த்து காத்துக்கிட்டு இருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். இந்த நிலையில இந்த மூன்று விதமான கருத்து கணிப்புகளில் நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத பற்றியும் உங்களுடைய கருத்து கணிப்புகள் எப்படி இருக்கும் அப்படிங்கிறத பற்றியும் கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் வந்து கமெண்ட் பண்ணுங்க. அதாவது மீண்டும் பாஜக தன்னுடைய ஆட்சியை வந்து பிடிக்குமா அல்லது காங்கிரஸ் தன்னுடைய இடத்திற்கு வந்து வரப்போகுதா அப்படின்றது இன்னும் யாருக்கும் தெரியாது. இருந்தாலுமே கூட அதற்கான மேற்கண்ட நடவடிக்கைகள் எல்லாமே தொடர்ந்து தீவிரமாக வந்து நடந்துட்டுருக்கு. ஏன்னா இன்னும் 2 நாட்கள் தான் இருக்குது தேர்தலானுடைய முடிவுகளானது வெளியாகுவதற்கு. இது போல சூழ்நிலையில் தற்போது அனைவருக்குமே ஒரு எதிர்பார்ப்பு, ஆவல் அப்படிங்கிறது அதிகரிச்சிருக்குன்னு தான் சொல்லணும். அந்த வகையில் நீங்கள் யார் வெல்லுவாங்கன்னு நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
இந்த தேர்தல் முடிவுகள் தான் அடுத்த பிரதமரை வந்து தேர்வு செய்ய போகுது அப்படின்றதுல எல்லாருக்கும் ஆர்வம் இருக்கிறதுனால ஒவ்வொருவருமே ரொம்பவே ஆவலாக தான் இருக்காங்க. இன்னும் ஒரு சில தினங்களில் இவங்களுடைய ஆர்வங்களுக்கெல்லாம் முடிவு கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். ஒரு சில நாட்களில் அடுத்த பிரதமர் யார் அப்படிங்கிறது தீர்மானமாக தெரிஞ்சிடுங்க. அந்த வகையில் உங்களுடைய மனதில் யார் அடுத்த பிரதமராக வரணும் அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓரளவுக்கு இந்த பதிவை தொடர்ந்து பார்த்ததிலே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் யாருடைய கருத்து கணிப்புகள் வந்து ஓரளவுக்கு சரியாக இருக்குது அப்படின்னு. ஸோ இந்த நியூஸினுடைய கருத்து கணிப்புகள் எப்படி இருக்குது அப்படிங்கிறத அடுத்தடுத்து வரக்கூடிய பதிவுகளை நம்ம தொடர்ந்து பார்க்கலாங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை எல்லாம் உடனுக்குடன் தெரிஞ்சுக்கிறதுக்காக நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. இது மட்டும் இல்லாமல் இது போன்ற நிறைய சுவாரஸ்யமான தகவல்களானது தினம்தோறும் நம்மளுடைய சேனலில் வீடியோக்களை பதிவேற்றம் செய்துட்டு இருக்கோம். இது வரைக்குமே நீங்கள் நம்ம சேனலை பார்க்காம இருக்கீங்க அப்படின்னா மறக்காமல் ஒன்ஸ் விசிட் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு அதில் இருக்கக்கூடிய வீடியோக்கள் எல்லாம் பிடிச்சிருக்கு அப்படின்னா மறக்காமல் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலியோட ஷேர் பண்ணிக்கோங்க.